அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் ஒன்று வந்துருக்கு, ஒரு தோப்பு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. உங்களுக்கு நல்ல உங்களுக்கு உங்களுக்கு ரோட்டு பாதை, காங்கிரீட் ரோடு. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டு குளச்சல் ரோட்டில் மண்டைக்காடு பக்கம், மண்டைக்காடு பக்கம் காரவிளை. ஒரு முப்பத்தி நாலு சென்டா, முப்பது சென்ட் அப்படி தானே, முப்பது சென்ட்டு. அருமையான ஒரு தோப்பு, தென்னந்தோப்பு தான். நல்ல ஒரு இடம், உங்களுக்கு காங்கிரீட் ரோடோடு இருக்குது. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வாங்கணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கும் Contact பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ரேட்டு நான் சொல்கிறேன், ரேட்டு மூணு லட்சம் மூணு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. கொஞ்சம் கூட முன்ன பின்ன பேசியாக இருந்தால் பேசிடலாம், பார்ட்டிகிட்ட போயிருந்து. மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. நல்ல தோப்பு பார்த்துருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ரோடு பாதையோடு இருக்குது. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா eight nine zero three nine one three four nine five இந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கினாலும் நம்ம சேனலை Contact பண்ணிவிடுங்க. Eight nine zero three nine one three four nine five இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.